அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நொங்கு தான் நம்ம சாப்பிட போகிறோம். இந்த சீசனில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா இளநியும் நொங்கும் தான் சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டா தான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நொங்கு கிடச்சிச்சு. அதனால் நொங்கை வந்து குடும்பமாக சேர்ந்து எல்லாம் உட்காந்து சாப்பிட்லான்ட்டு அதனால் நான் வந்து நொங்கை வந்து வெட்டிட்டு உட்காந்துருக்கேன்.
கட்டை விரவு கட்டை
வாங்க, நீங்களும் நொங்கு சாப்பிட வாங்க. முடிஞ்ச அளவு நொங்கு கிடச்சிச்சின்னா இந்த வெயில் சீசனில் நொங்கு இளநீ எல்லாம் நிறையா வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. தண்ணி நிறையா குடிங்க
வெயிலுக்காக. அதனால அம்மா வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உள்ளே இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டு வந்தாங்க சானா, ரஞ்சிதம்மா, அம்மா எல்லாரும். அதனால் எல்லோரும் உள்ளே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களும் எல்லாம் வருவாங்க. சானாவும் ரஞ்சிதம்மாவும் காயெல்லாம் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க கவர் கவராக போட்டு.
சாதனா ரஞ்சிதமா சொல்லாதீங்க, நான் சும்மா அப்படியே படுத்துட்டு
இல்லை, சாதனா வந்து போனால் இப்போ தான் வந்து ரெஸ்ட் எடுக்கிறா. ஐயோ, விசாகன் வந்து
அவரு வேஸ்டா இருக்காரு.
விசாகனே விசாகனே, அம்மாச்சி அம்மாச்சி நொங்கு வெட்டிருக்கடா.
ஐயோ, அப்பதான் திரும்புறா.
விசாகனே விசாகனே விசாகனே, குண்டை எப்படி வேகமாக எடுத்துடுறான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு திட்டுவான், சித்தி நீ எப்படி சித்தி வீடியோ எடுத்திருக்காங்க.
டேய் ஜட்டி எங்கடா? ஜட்டி எங்க தம்பி?
சட்டி எங்க விசை?
ஜெய் விசாகன்.
அந்த ஜிப்ப திறக்கிறதுலயே தான் இருப்பான். எடுக்க திறக்க
மறந்துட்டான். இல்லைன்னா அந்த மண்ணை நோண்ட ஆரம்பிச்சிருப்பான். இப்போ வந்து ஜிப்
செவுர நோண்டி இருப்பாரு. இப்போ வந்து பர்ஸ் பர்ஸா பர்ஸு பேகு எது கிடைச்சாலும் எல்லாத்தையும் தூக்கி வெளியே போடுறது வேலை.
ஆசிரம சமையலுக்காக காயெல்லாம் வாங்கிட்டு வந்து மாமா வந்து எடுத்துட்டு இருக்காங்க.
ஜிப்ப திறக்கிறான் பாருமாமா.
சரி, நொங்கு சாப்பிட விசாகன் நொங்கு சாப்பிட வரியா இல்லையா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, திறந்துட்டான்.
சரி, நொங்கு சாப்பிட போறேன்,
ஐயோ, அங்க அம்மா கூப்பிடுறா சித்தி.
13.
பாய். பூவா கொட்டுது பாருங்க.
காலைல நைட்டு தூக்கம் மூட்டை நேரத்தில் சொல்லிட்டு ஒரே
இதில் தான் வந்து அப்போ எல்லாம் வண்டி செய்வாங்க. ஆனால் இப்போ எல்லாம் யாரு? ஆமாம், முன்னுக்கெல்லாம் இது மாதிரி தான் விளையாடுவாங்க. இப்போ எல்லாம் யாருமே இந்த மாதிரி விளையாடுறதெல்லாம் விளையாட்டல. ஃபோன் வந்ததுலேருந்து எல்லாம் ஃபோனே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போல்லாம் இங்கிட்டும் இங்கிட்டும் கட் பண்ணி ஒரு குச்சி வெட்டி பால் கவரை வச்சு நல்லா விளையாடுவாங்க. இப்போ எல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ எங்கள் அம்மா திடீர்னு எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. என்னென்னா எங்கள் அம்மா கேட்டாங்க, நீ ஒரு நாள் முத்த நொங்கு சாப்பிட்டுட்டு உனக்கு வயிறு வலிச்சு தானம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ஆனால் அது ஞாபகம் இல்லை. ஒன்றே ஒன்று ஞாபகம் இருக்குது. நான் மூணாவதா நாலாவதான்னு தெரில. அப்போ படிக்கும்போது எங்கள் அம்மா வந்து எனக்கு புளிச்ச தோசை ஊற்றி கொடுத்துட்டாங்க. நான் ஸ்கூலுக்கு ஆட்டோவில் போகும்போது எனக்கு அது ஒரு மாதிரியா இருந்துச்சு. அப்போ எங்கள் அம்மா வயிறு வலிக்குதுன்னு அம்மா சொன்னாங்க. சரிம்மா நீ ஸ்கூல் போயிட்டு உனக்கு முடியலன்னா வந்துரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இதுதான் வாய்ப்புன்னு ஸ்கூலுக்கு போனோடனே ஒரே அழுகை.
மிஸ்டர் சொல்லி ஃபோன் பண்ணிட்டேன், இந்த மாதிரி ஸ்கூலில் எனக்கு ரொம்ப உடம்பு வயிறு வலி அப்படின்ட்டு. எங்கள் அம்மா கூப்பிட வரவங்க திட்டிக்கிட்டே வராங்க என்ன. எங்கள் அப்பாவை வச்சு இந்த திட்டுறாங்க திட்டுறாங்க, ஏன்டா வயிறு வலின்னு ஃபோன் பண்ணேன்னு கூட ஆயிடுச்சுன்னா வச்சுக்கோங்க. அப்படி திட்டுறாங்க. உங்கள் அப்பா என்ன அங்கே உயிர் எடுக்கிறான்னா இங்கே நீ என்ன வாங்குறடி, வயிறு காலையில வலி வலி வயிறு வலின்னு சும்மா தாண்டி வான்னு சொன்னேன் வந்துட்டடி அப்படின்ட்டு. யார் இப்போல்லாம் ஸ்கூல் டைமில் அம்மாட்ட திட்டு வாங்கியிருக்கீங்க? ஸ்கூலுக்கு லீவ் போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா எல்லாரும் என்ஜாய்மெண்ட்டாக தானே லீவ் போடுவாங்க. அம்மா நீ ஏதாவது சொல்றியாம்மா? நீ வெட்டிக்கிட்டே இருக்க, நான் பேசிக்கிட்டே இருக்கேன் இல்லம்மா. அதனால சொன்னேன், நான் அப்போலே எங்கள் அம்மா எப்படி டார்ச்சர் பண்ணேன்.
பெத்தவங்களோட அருமை எங்க பிள்ளைங்களுக்கு தெரியும். கேட்டா எங்களோட அருமை உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதானே.
அந்தந்த வயசுக்கும் அந்தந்த காலம் வரும்போது அவங்கவுங்களுக்கு புரியும். அப்பதான் பெத்தவங்களோட அருமை பிள்ளைங்களுக்கு தெரியும். அவங்க பிள்ளைங்க வந்து அவங்க பிள்ளைங்களை வந்து சொல்லும் போதுதான் அவங்களுக்கு அதோட அருமை தெரியும். அதனால இப்ப எல்லாம் நம்ம சொல்றது எதுவும் புரியாது. அப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போய் ஸ்கூல்ல போய் இப்படி காலை வச்சவனே வந்து ஸ்கூல்ல வான்னு சொன்னா அப்ப நான் லீவ் போடணும்னா வீட்லயும் போடல. அப்ப எவ்வளவு ஒரு வேகம் வருது. பிரியங்கா தான் என்கிட்ட வந்து நிறைய அடி வாங்கியிருக்கு. சாதனா ரஞ்சித்து சரணு ஊர்ல இருந்ததுனால அடி வாங்குனது கிடையாது.
ஸ்கூலில் வந்து எக்ஸாமு டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அன்னைக்கு நைட்டே எனக்கு ஒரு மாதிரி வயிறு வலி வந்துடும். வந்து எங்கள் அப்பா மடியில் படுத்துக்குவேன், அப்பா வயிறு வலிப்பான்னு.
ஆமா, அவங்க அப்பா தான் செல்லம். உடனே ஊன்னா உடனே நீ பள்ளிக்கூடம் போவாதம்மா, நீ பள்ளிக்கூடம்லாம் போவாத, நீ படிப்பு தான் ஒரு முக்கியம் கிடையாது, நீ பள்ளிக்கூடம் போவா, நீ வீட்லயே இருன்னு சொல்லி இப்படியா அவர் வந்து இது பண்ணி வைப்பாரு.
அப்படியே என் படிப்பு போயிருச்சு. எங்கள் அப்பா எதுவாக இருந்தாலும் ரொம்ப செல்லம், படிப்புல இருந்து எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப செல்லம். ஏன்னா நான் அப்பா செல்லம். அதனால தான் எங்கள் அப்பாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இப்போவும். ஏன்னா அவர் எல்லா விஷயத்துக்குமே எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸ்கூல் போகாததுக்குன்னா நான் பயம் மிஸ்ஸுக்கு ஸ்கூல் லீவ் போட்டேன்னா மிஸ் வந்து வர சொல்லிடுவாங்க. அப்போ நான் அம்மாவை கூப்பிடவே மாட்டேன், எங்கள் அப்பா வந்துடுவாங்க. வந்து பேசி என் பிள்ளைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைங்கன்னு சொல்லி என்னை சேர்த்துட்டு போயிடுவார். அதனால்
ஒரு ட்ரிப் அப்படிதான் பிரியங்காவை ரொம்ப அடிச்சிட்டேன். எதுக்குன்னு கேட்டா அது ரொம்ப நாள் வந்து பாத்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஸ்கூல்ல வந்து எல்லாமே வந்து சொல்லுவாங்களா, இந்த மாதிரி 20,000 20 ரூபா வந்து 10 ரூபா 20 ரூபா அவங்க கையில கிடைச்சதை போட சொல்லி, இந்த வாய் பேசாதவங்களா எதுக்குன்னு சொல்லி இது மாதிரி கேட்பாங்களே, இந்த ஊனமுற்றவங்களுக்கு அது வந்து சொல்லி கேட்பாங்களே, அது மாதிரி கொண்டு போய் போடணும்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 60 ரூபா கூலிக்கு தான் நான் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து 60 ரூபா கூலி வாங்கிட்டு வந்துட்டு 2 நாள் நீ வந்து பள்ளிக்கூடத்துக்கு வச்சுக்க வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன் பாருங்க. அப்போ என்ன செஞ்சிருச்சு, 40 ரூபா நான் கூலி எடுத்துக்கிட்டு 20 ரூபா மட்டும் கொடுத்து விட்டேன், 2 நாளைக்கு வச்சுக்கன்னு சொல்லிட்டு. இது மறுநாள் 20 ரூபா அங்கே 10 ரூபா போட சொன்னதுக்கு 20 ரூபா போட்டுருச்சாங்க.
திருப்பி வந்து காலையில 10 ரூபா காசு கேட்குது, என்கிட்ட காசு இல்லை. அப்போ நான் எனக்கு அழுகையாகவும் வருது, என்னடா புள்ள காசு கேட்குது, காசும் இல்லையேன்னு. இப்போ பக்கத்துலேயும் போய் கேட்டதப்ப காசு இல்லை. நாங்கள் எனக்கு வந்துச்சு பாருங்க வேகம். அடாடாடாடா, அன்னைக்கெல்லாம் என்னால் நினச்சே பார்க்க முடியல. பிடிச்சி ஸ்கூல் போகிறத விட்டுட்டு அடி அடின்னு வெளுத்து வந்துட்டேன். உன்னை யார், நான் 20 ரூபா தானே கொடுத்தேன், நீ எப்படி 10 ரூபா தானே போட சொன்ன, ஏன் 10 ரூபா போட்ட, இப்போ 10 ரூபாவுக்கு போறேன்னு நினச்சேன். ஆனால் அது வந்து ரொம்ப நாள் வந்து நினச்சி வருத்தப்பட்டேன். ச்சே, ஒரு 20 ரூபா அவங்களுக்கு போடுறதுக்கு நம்ம வந்து ஒரு நாள் இப்படி வந்து பண்ணிட்டோமே அப்படின்னு நினச்சி நான் வருத்தப்பட்டேன். அதனால தான் கொஞ்ச நாளாக யாராவது இந்த கண் பார்வை இல்லாதவங்கலாம் வந்து கேட்டாங்கன்னா உடனே அப்போ நான் எடுத்து போடுவேன். அப்போ மனசுக்கு அது ஒரு மாதிரி ஆயிடும்.
எனக்கு கூட ஞாபகம் இல்லை. ஆனால் எங்கள் அம்மா என்னை எப்படிலாம் அடிச்சிருக்காங்க பாருங்க.
சாரி.
ஆனால் எங்கள் அப்பா என்னை அடிச்சதில்ல. அவருக்கு ரொம்ப நான் ரொம்ப ஏதாவது சேட்டை பண்ணால் மட்டும்தான் எங்கள் அப்பா அடிப்பார். எங்கள் அப்பா அவ்வளோவா அடிக்க மாட்டார். ஏன்னா சாதனா ஸ்கூல்லேருந்து வந்துட்டா நான் வந்து வேலைக்குன்னே வேலையெல்லாம் செய்ய மாட்டேன். அப்போ எங்கள் அம்மாவுக்கு கோவம் வரும். அப்போ எங்கள் அப்பா வந்து பாரு, எங்கள் அப்பா சொல்லுவாங்க, பாருமா பெரியம்மாவை வந்தோன்னு என்ன பண்ணுறாரு பாருமா அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லி கொடுப்பாரு. அதுதான் எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா லீவுக்கு வந்துட்டான்னா சண்டை வரும். சாதனா வந்து அம்மா பிள்ளை, பிரியங்கா வந்து அப்பா பிள்ளை அப்படின்னு. அதெல்லாம் வந்து ஒரு விதமான ஜாலி தான் அப்போ. இப்போ நினச்சி பார்த்தா அழுகணும்.
ஆமா. நான் வந்து பிரியங்கா வந்து அவங்க அப்பா மாதிரி, நான் இது வரைக்கும் அது மாதிரி நினைச்சதே கிடையாது. ஆனா அவ வந்து பெரிய பிள்ளை வந்து அம்மா மாதிரி, என்ன மாதிரினால எங்க ஃபேமிலி சைடு. அதனால என்ன தெரியுமா சொல்லுவாரு எடுத்தோடனே, பாரு அவங்க அம்மா அவங்க வயிறா பெரிய புள்ள, அதனாலதான் பாரு அதனாலதான் பாருன்னு அப்படிதான் ஒரு மாதிரி திட்டிக்கிட்டே இருப்பாரு பாத்துக்க. ஆனா நான் என்ன வரைக்கும் நினைச்சது இல்ல. ஆனா அப்படியே தான் அவர் சொல்லி சொல்லி இருப்பாரு. சொல்லி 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 பிரியங்கா வந்து அவரு பிள்ளை அப்படிங்கிற மாதிரி கடைசியா தான் வந்து சாதனா மேல அந்த பிள்ளை ஒண்ணு ஒண்ணும் அவருக்கு முடியாம இருந்தப்ப செஞ்சதை பார்த்துட்டு அவர் உண்மையிலே ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அழுதாரு. அழுதுட்டு நீ நல்லா இருக்கணுமா, நான் உன்னை ஆசீர்வாதம் பண்றேம்மா அப்படின்னாரு.
ஆனால் என்னை எங்கள் அப்பா எப்போதுமே ஆசீர்வாதம் பண்ணுவார்.
கடைசியில
அப்பா பாசம் எனக்கு மட்டும்தான் வேணும்னு நினைக்கிறாள் நான். ரொம்ப செல்ஃபீஸு. சரி, நங்கு முடிச்சாச்சு. இன்னும் அவங்க வரவே இல்லை. அம்மா வெட்டி வச்சிட்டாங்க. நான் ஒன்று சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஒரு கதையும் சொல்லி முடிச்சாச்சு. எல்லா வீட்லேயும் எல்லா லைஃப்லேயும் இந்த மாதிரியான ஒரு சில விஷயம்லாம் இருக்கும். கண்டிப்பாக என்னெல்லாம் இன்னும் எங்கள் அப்பாவை பற்றி மட்டும் கேட்டால் நான் வரிசையாக சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதுக்கு நான் அம்மா பிடிக்காதான்னு இல்லை, இருந்தாலும் அப்பாட்ட வந்து கொஞ்சம் அட்டாச்சு, அம்மாட்ட வந்து அப்பா அந்தளவு என்னமோ காற்றுனால வந்து வந்து போகுது.
அது உனக்கு எடுத்தா உனக்கா
அதனால் வந்து நொங்கெல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு ரஞ்சிதாமாவும் சாதனாவும் வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஆ சொல்லுமா.
நண்டு வயலுக்கு வந்து இங்கே வந்து மருந்தடிக்கிறதுக்காக போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்டு வந்து அண்ணன் பிடிச்சி கொடுத்தாரு. இங்கே பாருங்க,
இருங்க, அம்மா வந்து வயல் வேலைக்கு போகிறாங்க. உளுந்து தெளிச்சிருக்காங்கன்னு போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதுக்கு வந்து மருந்தடிக்கிறதுக்காக அம்மா வந்து தண்ணி ஊற்ற போனாங்க. அதனால காலையிலே நண்டு பிடிச்சனால காலையிலே நண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அம்மா மார்க்கெட் போனனால அப்படியே தண்ணிக்குள்ளேயே போட்டு வச்சுட்டு போனாங்க. இப்போ
தண்ணிக்குள்ளேயே 5-6 சோறு அள்ளி போட்டுட்டு போயிட்டேன், சோறு தின்னுக்கிட்டு இருக்கட்டும்னு.
இப்போ வந்து நண்டை வந்து நம்ம ஆஞ்சிட்டு வாழைக்காய் போட்டு நம்ம குழம்பு வைப்போம்.
ம்.
நண்டு பாரு, பெருசு, பெரிய பெரிய நண்டு எல்லாம்.
பாய் சானா சானா சா. ம். பிடிக்க மாட்டேங்குதுங்க.
எப்படி பிடிக்க மாட்டேங்குது? நீ அது கொடுக்குற சைஸில் போய் கொடுக்காம பிடிக்க மாட்டேது, பிடிக்க மாட்டேதுன்னா எப்படி?
ஏம்மா, நான் ஒரு சைடு வீடியோ, நீ ஒரு சைடு வீடியோ எடுத்துக்கிட்டு கொடு பாப்போம்.
ம். அங்கே.
ம். உன் கையை கொடுமா.
எதுக்கு இவ்வளோ பெருசு குச்சி? இந்த இப்படி. ஐயோ, கையை கூட கையவே ரெண்டாக ஆக்கிரும். அப்படியே அப்பா, அது அப்படியே பொழக்குது பாரு. அது அப்படி விரிச்சுக்கிட்டு அதுக்குள்ளே கையை வச்சா போதும், மாட்டிரும், அவ்வளோதான். இங்கே கையை எப்படி பிடிக்குது பாரு. இங்கே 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 இப்படி பிடிச்சி அமுக்குது பாரு.
ம். அதுவே ம். அப்போ எப்படி வயலில்.
ரத்தமே வந்துடும். வேறு.
இப்போ அம்மா எல்லாத்தையும் உடைக்க போகிறாங்க. உடச்சிருமா. கரண்ட் இன்னைக்கு வந்து 4 மணிக்கு போக ஆரம்பிச்சிச்சு. 4 மணிலேருந்து சும்மா சும்மா வந்துட்டோம்.
நாளைக்கு ஒரு நாளைக்கு என்ன?
தெரியலையே பெரியம்மா.
நாளைக்கு இருக்காங்கிறாங்க அவங்க. எல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்கோங்க.
ஆ சரி பெரியம்மா.
ஐயன் அங்கே எல்லாம் பேசிக்கிட்டாங்க. பள்ளிக்கூடம் லீவு.
அதனால கரண்ட் சும்மா சும்மா வந்துட்டு வந்துட்டு போச்சு. சரி காலைல வச்சுக்கலான்னே. அம்மா வந்து காலைல நேரம் இருக்காது, இப்போயே வச்சிடலாம் அப்படின்னாங்க. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு 10:30 மணி. இப்போ போய் நாங்கள் வந்து குழம்பு வைக்க போகிறோம். பரமேஸ்வரியும் அங்கே போன பெரியம்மா அம்மா எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. சரி இப்போயே செஞ்சிடலான்னு அவங்கெல்லாம் வெங்காயம் அரிஞ்சு கொடுத்தாங்க. அம்மா வந்து செய்ய போகிறாங்க. கால் நைட் டிஃபன் வந்து தோசை தக்காளி சட்னி அம்மா வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அங்கே வந்து தயிருக்கு வந்து பால் கொதிஞ்சிட்டு இருக்கு.
பால்.
ரொம்ப நேரமாக சுண்டிக்கிட்டு இருக்கு.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். 3 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். வதங்கிருச்சு. நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மல்லி கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அப்படியே இப்போ வந்து நம்ம வந்து நண்டை வந்து போட்டுக்கலாம். நண்டு வந்து நல்லா கொஞ்சம் சுருள வெந்தோடனே கொஞ்சம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி ஊற்றணும். ஃபஸ்ட்டு புளி ஊற்றிட்டு தான் அதுக்கப்புறம் மசாலா போடணும். இருக்கிற புளிசாரை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து வாழைக்காய் போட்டுக்கலாம்.
மறுபடியும் அம்மா சமைச்சிட்டு இருக்காங்க. மணி 10:45 ஆச்சு. மறுபடியும் கரண்ட் போயிருச்சு. இப்போது தண்ணி ஊற்றியாச்சு, புளி தண்ணி ஊற்றியாச்சு.
ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன், 3 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் போட்டிருக்கிறேன், தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து போட்டுக்கலாம் எல்லாத்தையும்.
இந்த ஒரு வீடியோ எடுக்கிறவங்களையும் நான் படுற பாடு இருக்கே, ஜோ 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 அப்படி இருக்கு இன்னைக்கு.
ஐயோ, இன்னைக்கு ஃபுல்லாக என்னன்னே தெரில, கரண்டு போயிட்டு போயிட்டு வருது.
கரண்ட் போயிட்டு போயிட்டு வருது. மணி அதான் 11 ஆக போகுது.
தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் ஊற்றிக்கலாம்.
நல்ல வேளை அம்மா போய் தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டாங்க.
சரி, காலையில் நேரம் இருக்காது, இப்போயே நம்ம வந்து குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு நினச்சா என்னவோ இன்னைக்கு வந்து இப்படி பொழப்பு போகுது.
எப்படி நைட்டு தூங்க போறோம்னு தெரில, கரண்ட் இல்லை காற்று இல்லைன்னா. இங்கே பால் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரம் கழிச்சு தயிர் ஊற்றிக்குவோம்.
அவ்வளோதான், குழம்பு கூட்டி வச்சாச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிஞ்சோன்னா குழம்பு வந்து இறக்கிற வேண்டியதான்.
இன்னும் ஆனால் கரண்ட் வரல. கொதிக்கிறதுக்கும் கரண்ட் வந்துச்சுன்னா பார்ப்போம், இல்லைன்னா வீடியோ முடிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா 11:45 ஆயிடுச்சு. நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே வந்து நாளைக்கு சாப்பிட வேண்டியதான். பசும்பால் தயிர், பசும்பால் பால், பசும்பால். 12 ஆக போகுது மணி. கரண்ட் இல்லாதனால எல்லாம் வெளியில தான் உட்காந்துருந்தாங்க. பெரியம்மாவும் அம்மாவும் வாசப்படியில் உட்காந்துட்டாங்க. பரமேசித்தி அங்கே உட்காந்தாங்க. நானும் நடந்துட்டு இருந்தேன். இப்போ கரண்ட்டு வரவும் சரி வீடியோ முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக. நைட்டு 11:45 எப்படி இருக்கு பாருங்க எங்கள் ஊர். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.